வணக்கம் நண்பர்களே. போன வாரம் தென்றல் அப்படின்ற கவிதைக்கு அமோகமான வரவேற்பு கொடுத்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த வாரமும் அதே கிருஷ்ணன் கோவிலிலிருந்து கவிஞர் மோகன் அவர்கள் எழுதிய அம்மா பற்றிய ஒரு அற்புதமான கவிதை, தொலைத்தேன் தொலைந்தேன். இது அவர் வைத்த தலைப்பு. அம்மா, உன் கருவறையிலிருந்து தொலைந்தேன், உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தையும் தொலைத்தாய் எனக்காக. இவ்வுலகில் என்னை எப்பொழுது கொண்டு வந்தாயோ அன்றிலிருந்து நான் உன் தூக்கத்தை தொலைத்தேன். என்னை முழுவதுமாக கவனிப்பதிலேயே உன்னை கவனிப்பதை முழுமையாக மறந்து போயிருந்தாய். சிறு வயதில் நீ பள்ளி சென்றாயோ இல்லையோ, சிறு வயதில் நீ பள்ளி சென்றாயோ இல்லையோ, நான் சென்றால் நீயே சென்று படிப்பது போல் இன்புற்றாய். நீ நன்றாக அயர்ந்து தூங்கி நான் கண்டதில்லை. காலை எழுவதிலே ஆதவனுக்கும் உனக்கும் ஆயிரம் போட்டிகள். முடிவில் அவன் என்றுமே வெற்றியடைவதில்லை உன்னிடம். எனக்கு உடல் நலம் சரியில்லை என்றால் உணவும் உண்ணாமல் உடன் அருகிலேயே இருப்பாயே. எம்பிபிஎஸ் எம்டி மருத்துவர்களுடைய கவனிப்பும் தோற்றுவிடும் அம்மா உன் கவனிப்பில். கண்ணாடியை அதிகம் கண்டதில்லை நீ. என் முகத்தை மட்டுமே ஆயிரம் ஆயிரம் தடவை காண்பாய். உணவு உண்ணுவதிலிருந்து உறங்கச் செல்லும் வரை அம்மா, அப்பப்பா எத்தனை கவிதைகள் தோற்றுவிடும் அம்மா இந்த மூன்றெழுத்து தெய்வத்தின் உச்சரிப்புக்கு. எனக்கு திருமணமாகி நானும் நாற்பது வயதை கடந்தாலும் அப்பொழுதும் உனக்கு நான் சுட்டி குழந்தைதான். நான் என் குழந்தைகளுக்கு உணவு பரிமாறுமாறு என் மனைவியை கூற, என்னவளோ என்னை பெத்தவளோ என் தட்டுக்கு உணவு படைக்கச் சொல்லுவாள் உரத்த குரலில். நானும் அவளுக்கு குழந்தைதானே வயதானாலும். என் வாழ்க்கையில் எந்த நாள் வரக்கூடாது என்று கண்ணீரோடு கதறினோ, என் வாழ்க்கையில் எந்த நாள் வரக்கூடாது என்று கண்ணீரோடு கதறினோனோ, அந்த கருப்பு நாள் கருணையே இல்லாது என் குடிலை சூழ்ந்து கொண்டது. ஆம், ஆயிரம் ஆயிரம் கதைகள் கூறி பாராட்டி சீராட்டி வளர்த்த என் பேசும் தெய்வம் என்னிடம் பேசாமல் உறங்கிக் கொண்டிருந்தது. ஐயையோ, இந்த நாளில் என் இதயம் சுக்குநூறாக உடைந்து திறந்திருக்க கூடாதா? நான் இறுதி ஊர்வலத்தில் இறுக்கமான இதயத்தோடு அவள் முன் செல்ல, நானும் கண்ணீருக்கு கதவுகள் இல்லாமல் அவள் பின்னே கரைந்து கொண்டே செல்கிறேன். இந்த உலகில் தனக்கென வாழாது எனக்கென வாழ்ந்த என் அம்மா சென்று விட்டாள்.
என் வீட்டில் திண்ணை, கட்டில், சமையலறை, நாற்காலி, வீட்டு முற்றம் எல்லா இடத்திலும் அவள் நினைவுகள் நிழலாட என் உயிர் அவளை தேட அழுது கொண்டே அமர்ந்துள்ளேன். வீட்டில் நிறைந்திருந்த என் அம்மா எங்கோ காற்றில் கரைந்து போயிருந்தாள். காலை எழுந்தவுடன் காஃபி, பின் உணவு, இடையிடையே நொறுக்கு தீனி என என் விடுமுறை நாளில் விதவிதமான விருந்து படைப்பாள் என் அன்பு தாய். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் உன்னை பற்றிய உன் நினைவுகள் என் உயிர் அழிந்தாலும் அழிவதில்லை அம்மா உன் நினைவு. நான் சிறு வயதிலேயே இருந்திருக்க கூடாதா? அவளுடன் கோயில்கள், திருவிழாக்கள், உறவினர்கள் ஊர், ஆற்றங்கரை என எல்லா இடத்திற்கும் அழைத்துச் சென்றாள். அப்படிப்பட்ட அன்னையை நானும் இறுதியில் சுடுகாட்டுக்கு அழைத்துச் சென்று விட்டு விட்டு வந்து விட்டேன். நான் மட்டும் தனியாக எத்தனையோ கடவுள்களை எல்லாம் அழைத்தேன், வரவில்லை என் அன்னையை காப்பாற்ற. இறுதியில் எல்லா கடவுளையும் நான் மறந்தேன். என் அன்னை என்னும் அன்பு தெய்வத்தை தவிர என் அம்மாவை மட்டும் பிரிக்க முடியும். ஆனால் அவள் நினைவுகளை யாராலும் அள்ளிக்கொண்டு போக முடியாது. தீபாவளி, பொங்கல், கார்த்திகை திருநாள், அந்த நாட்களில் எங்கள் இல்லத்தில் பம்பரம் சுற்றி நான் விளையாடியதில்லை. அந்த பம்பரத்தை விட ஆயிரம் மடங்கு வேகமாக வீட்டு வேலைகளில் வேகம் எடுப்பாள் அந்த விவேகத்தாய். பறிபோகட்டும் என்று கூற பொருளோ செல்வமோ தொலையவில்லை. என் தொப்புள் கொடி சொந்தமான என் அன்பு விளக்கு அணைந்து விட்டது. என் கண்ணில் நீர் வழியும் முன்பே துடைத்து விடுவாள் முந்தானையால். இன்று முற்றத்தில் கடலாய் வழியும் என் கண்ணீரை துடைப்பாரும் இல்லை, என்னை தேற்றுவாரும் இல்லை. அவள் நினைவாக ஐந்து ஆறு சேலைகள் எடுத்து வைத்துள்ளேன். ஆனால் அவளை பிடித்து வைக்க முடியவில்லை. பணி செய்து வீடு வரும் வரை உணவோடு உறங்காது காத்து நின்ற உத்தமியே, உன்னை எங்கு காண்பேன், என்று காண்பேன்? நான் கீழே விழுந்து விட்டேன் என்றதுமே இவள் வந்த வேகத்தில் அவள் பெருவிரல் நகம் தெரித்து ரத்தம் பீறிட அதை கவனியாது என்னை வந்து தேற்றியவளே, உன்னை நான் எங்கு தேட, எங்கு ஓட? அழகு ஓவியங்கள் என்று உலகில் எதுவும் இல்லை உன் அழகு முகத்திற்கு அருகில். நீ சென்றது உன் நினைவுகள், உன் குரல்கள் என்னை கொன்று போடுதம்மா. அம்மா, உன் உயிர் பிரியும் போதும் என்னை விட்டு போகிறோம் என்று உன் சிந்தனையில் உதிக்கும் போது நீ எவ்வளவு அழுகை அழுதிருப்பாய். அதற்கு வரிகள் ஏது, வார்த்தைகள் ஏது? அம்மா, நீ சென்றதிலிருந்து மண்ணுலகம் பிடிக்கவில்லை. நானும் உன்னுடனே வந்திருப்பேன். நீ எனக்கு காட்டிய பாசத்தை என் குழந்தைகளுக்கும் நான் ஊட்டிவிட்டேன்.
அதில்தான் அம்மா நான் இன்னமும் தாமதித்துக் கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் நீ என்னுடன் எப்பொழுதும் சிரித்துக் கொண்டும் பேசிக்கொண்டும் தானே அம்மா இருக்கிறாய். அவ்வப்போது நான் அழுதாலும் உலகில் இருக்கும் கற்சிலை கடவுள்கள் போல் இல்லாமல் என்னுடனே விடியலில் இருந்து அந்த நாள் முடியும் வரை என்னுடன் மட்டுமே நீ உலா வருகிறாய். பேருந்து நிழற்குடையில் நீ அமர்ந்திருந்த இடத்தில் இப்போது நான் மட்டும் தனியாக, கண்கள் குளமாக. நான் நன்றாக இருக்கும்போது நீ இல்லை, நீ நன்றாக இருக்கும்போது நானும் சிறு பிள்ளை. கடைசி வரை நான் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளவே இல்லையே உன்னை. கடைசி நாட்களில் உன்னை காணாது நானோ வெளியூரில், என் நினைவுகளோ உன் மனதறையில் வைத்து மறைத்து விட்டாயே. அம்மா என்று அழைத்தேன், இப்பொழுது அம்மா என அழுது புலம்புகிறேன். என் பொக்கிஷம் துளைந்தது, என் பொக்கிஷம் தொலைந்தது என்று இதற்கு மேல் உன்னை பற்றி எழுத வார்த்தைகள் உலகிலும் இல்லை. நீ இல்லாத வாழ்க்கையை நினைத்து நினைத்து என் கண்களிலும் கண்ணீர் துளி மிச்சமில்லை. உன்னை இன்று மட்டுமல்ல என் எண்ணத்தில் வைத்து பூஜை செய்கிறேன். நீ மட்டுமே என் தெய்வம். உனக்கு நான் தரும் காணிக்கை என் மகிழ்ச்சி தானே அம்மா. ஆம், அதைத்தான் நீ விரும்புவாய். உன் காணிக்கையை தர முயற்சி செய்கிறேன். அதுவே என் விருப்பம். மகிழ்ச்சி, விருப்பங்கள், எண்ணங்கள் என அனைத்துமே உன்னுடன் புதைத்து விட்டேன். இருந்தாலும் நான் மகிழ்ச்சியாக இருந்தால் நீ மகிழ்ச்சி அடைவாய். அதற்காக நான் இன்றோ நாளையோ மாதமோ வருடமோ முயற்சி செய்கிறேன். மகிழ்ச்சிக்காக, நீ இல்லாத இந்த உலகத்து மகிழ்ச்சிக்காக நான் உன்னை மட்டுமே தொலைக்கவில்லை, உன்னுடன் என்னை நான் தொலைத்து விட்டேன் அம்மா.